Thirukkural Athigaram 82 தீ நட்பு.
பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெறுகளிற் குன்றல் இனிது. உரிநட்டை நொறுவும் ஒப்பிலார் கேண்மை பெறினும் இழப்பினும் என் இழப்பினும் என். பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெறுகளிற் குன்றல் இனிது. உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர். அமரக தாற்றிருக்கும் கல்லாமா அன்னார் தமரின் தனிமை தலை தனிமை தலை. பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெறுகளிற் குன்றல் இனிது. செய்தேமம் சாராச் சிறியவர் புன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று. பேதை பெருங்கிழியே நட்பின் அறிவுடையார் ஏதின்மை கோடி உறும் கோடி உறும். பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெறுகளிற் குன்றல் இனிது. நகைவகையராகிய நட்பின் பகைவரால் பத்தடுத்த கோடி உறும். ஒல்லும் கருமம் உடற்று பவர் கேண்மை சொல்லாடார் சோரவிடல் சோரவிடல். பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெறுகளின் குன்றல் இனிது. கனவினும் என்னாது மன்னோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனைக்கெழீஇ மன்றீர் பழிப்பார் தொடர்பு பழிப்பார் தொடர்பு. பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெறுகளிற் குன்றல் இனிது.
குறளும் பொருளும். குறள் 811. பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெறுகலீர் கொன்றல் இனிது. நல்ல பண்பு இல்லாதவர்கள் அன்பு வெள்ளத்தில் நம்மை மூழ்கடிப்பது போல் தோன்றினாலும் அவர்களது நட்பை மேலும் வளர்த்து கொள்ளாமல் குறைத்து கொள்வதே நல்லது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 812. உரிநட்டரினொருவும் ஒப்பிலார் கேண்மை பெறினும் இழப்பினும் என். தமக்கு பயன் கிடைக்கும்போது நண்பராக இருந்துவிட்டு பயனில்லாத போது பிரிந்து விடுபவர்களின் நட்பு இருந்தால் என்ன, இழந்தால்தான் என்ன? இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 813. உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நேர். பயனை எண்ணி பார்த்து அதற்காகவே நட்பு கொள்பவரும் விலை மகளிரும் கள்வரும் ஆகிய இந்த மூவரும் ஒரே மாதிரியானவர்களே ஆவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 814. அமரகே தாற்றிருக்கும் கல்லாமா அன்னார் தமரின் தனிமை தலை. போர்க்களத்தில் கீழே தள்ளிவிட்டு தப்பித்து ஓடிப்போகும் குதிரையை போன்றவர்களின் நட்பை பெறுவதைக் காட்டிலும் தனித்து இருப்பது எவ்வளவோ சிறப்புடையதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 815. செய்தேமம் சாரா சிறியவர் உன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்றே. கீழ்மக்களின் நட்பு பாதுகாப்பாக அமையாத தீய தன்மை கொண்டது என்பதனால் அவர்களுடன் நட்பு ஏற்படுவதை விட ஏற்படாமல் இருப்பதே நலம். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 816. பேதை பெருங்கிழியே நட்பின் அறிவுடையார் ஏதின்மை கோடி உறும். அறிவில்லாதவனிடம் நெருங்கிய நட்பு கொண்டிருப்பதை விட அறிவுடைய ஒருவரிடம் பகை கொண்டிருப்பது கோடி மடங்கு மேலானதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 817. நகை வகையராகிய நட்பின் பகைவரால் பத்தடுத்த கோடி உறும். சிரித்து பேசி நடிப்பவர்களின் நட்பை காட்டிலும் பகைவர்களால் ஏற்படும் துன்பம் 10 கோடி மடங்கு நன்மையானது என்று கருதப்படும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 818. ஒல்லும் கருமம் உடற்று பவர்கேண்மை சொல்லாடார் சோரவிடல்.
நிறைவேற்றக்கூடிய செயலை நிறைவேற்ற முடியாமல் கெடுப்பவரின் உறவை அவருக்கு தெரியாமலேயே மெல்ல மெல்ல விட்டுவிட வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 819. கனவினும் இன்னாது மன்னோ வினை வேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்பில்லாதவரின் நட்பு கனவிலே கூட துன்பத்தை தான் கொடுக்கும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 820.
எனைத்துங் குறுகுதல் ஓம்பல் மனைக்கெழீஇ மன்றீர் பழிப்பார் தொடர்பு.
தனியாக சந்திக்கும் போது இனிமையாக பழகிவிட்டு பொது மன்றத்தில் பழித்து பேசுபவரின் நட்பு தம்மை அணுகாமல் விலக்கிக் கொள்ளப்பட வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.